Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சீப்பு வைக்கவே பயமாக இருக்குது, அப்படி கொட்டுது வேரோடுன்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த ஹேர் ஃபாலை வந்து எப்படி நம்ம தடுக்கிறது, ஹோம் ரெமடியாக எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஆர்கானிக் ஷாம்பு நம்ம வீட்லேயே தயாரித்து இப்போ த யூஸ் பண்ணலாம். ரெண்டு மாதத்துக்குள்ளேயே ஹேர் ஃபாலெல்லாம் கண்ட்ரோல் ஆகி நல்லா அடர்த்தி முடி நல்லா வளரும். நான் வந்து பத்து நாள் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே நல்லா முடி வளரும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். லீட் வைஸ் நம்ம தடவிக்கின்னு வந்தாலே நம்மளுக்கு எப்படி முடி வளருதுன்னு நீவாக நீங்கள் பார்க்கலாம். இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி பத்து நாளிலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் சிக்கு எடுக்கிறப்பயோ தலை சீவுறப்பயோ எவ்வளோ கண்ட்ரோல் ஆகிருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம்.
சிலருக்கு வந்து முடி கொட்டுறது நிறையா இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸுனாலையும் டென்ஷன்னால. சில டைமில் வந்து பொடுகு நிறையா இருந்தாலும் அந்த முன்னேற்றி ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி வழுக்க விழுந்த மாதிரி இருக்கும். அதனால் அனிமிக்கு இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நிறைய காரணத்தினால நமக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ஒரு முடி கொட்டுச்சுன்னா பத்து முடி கிட்டத்தட்ட வளரும். அந்த மாதிரி வளர்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எந்த ஹேர் மாஸ்க்கு கிஸ்க்கு எதுவுமே அனாவசிய ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நான் சொல்கிற இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணினீங்கனாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரை மணி நேரம் இந்த அரிசியை நான் ஊற வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை மாத்திரம் நம்ம வடிச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு டம்ளர் கிட்டத்தட்ட இந்த தண்ணியை எடுத்துங்க. நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நான் வெந்தயம் வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் நம்ம போட்டுடுவோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து காம்போடையே இருக்கணும். இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி வந்து அவ்வளோ நல்லது, நம்ம முகம் கழுவுறதுக்கும் நல்லது. அதே மாதிரி இந்த ஹேர் ஃபால்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆகுறதுக்கும் உங்களுக்கு நல்லது. முடி இருக்குது பாருங்களேன், அதுக்கு அடிப்புறத்தில் வந்து ஸ்ப்ளிட் ஆகும் சிலருக்கு. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப முடி கொட்டும், அதெல்லாம் கூட உங்களுக்கு தடுக்கும். கருவேப்பிலை வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு நாட்டு வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம்.
tea powder ஒன்றரை டீஸ்பூனு போட்டுங்க. இந்த டீ பவுடரில் விட்டமின் சியும் விட்டமின் இயும் இருக்குது. அது வந்து நம்ம ஹேரை வந்து அவ்வளோ ஷைனிங்கு கொடுக்க வைக்கும். ஸ்ப்ளிட் ஆகுது பாருங்களேன் முடிக்கு அடியில், அதெல்லாம் கூட உங்களுக்கு சரியாக்கும். இந்த டீ தூள் நம்ம யூஸ் பண்ணுறதால நம்மளுக்கு வந்து இந்த பொடுகு தொல்லை, சொரியாசிஸு, முன்னேற்றிலெல்லாம் முடி உதிருது பாருங்களேன், அதெல்லாம் கூட சரியாகும்.
வெந்தயம் வந்து குளிர்ச்சி கொடுக்கும். சிலருக்கு வந்து வெந்தயம் ஒத்துக்கலன்னா கூட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணினீங்கன்னா
வெந்தயத்தினால வர்ற குளுமை ஒன்றும் செய்யாது நம்மளுக்கு.
இந்த கருவேப்பிலையில் அவ்வளோ விட்டமின் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இந்த வெங்காயத்தில் இருக்குது. இதுக்கு எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட் தான். இது வந்து நம்ம கலக்கிறப்போ அவ்வளோ நல்லது நம்ம ஹேர் ஃபால்க்கெல்லாம். அடுப்பில் வச்சிருக்கிறேன் நான். இது கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் நம்ம பார்க்கலாம். அஞ்சு
அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சுதுன்னா போதும்.
இப்போ வந்து நான் இதை ஆஃப் பண்ணிட போகிறேன். இப்போ சாயங்காலம் நான் இதை காய்ச்சறேன். இன்றைக்கி ஓவர் நைட்டு ஃபுல்லாக இதை வந்து நான் அப்படியே விட்டுட்டு ம நாளைக்கு காலையில் வந்து இதை வடிகட்டிட்டு இதில் வந்து ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு நான் அப்புறமேட்டா உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நல்லா அப்படியே ஆறிட்டு இந்த இந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும் அந்த ரைஸ் வாட்டரில் நல்லா. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நைட்டெல்லாம் நல்லா ஊறிக்கினே இருந்தது. இப்போ வந்து இதை வடிகட்டிக்கலாம்.
போட வேணாம், இதை நல்லா அரைச்சிட்டு நாங்கள் நீங்கள் என்ன ஹேர் பேக் மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்து நம்ம தலையில் தடவிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ வெந்தயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து மைல்டாக ரொம்ப ஹெவியாக இல்லாத ஷாம்பு அந்த மாதிரி ஷாம்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா பேபி ஷாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கினீங்கன்னா அவ்வளோ நல்லது.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேபி ஷாம்பு போட்டுங்க.
நல்லா கலந்துக்கணும். கொஞ்சோண்டு எடுத்து நான் உங்களுக்கு இப்போ அப்ளை பண்ணி காட்டுறேன். எவ்வளோ நுரை வருதுன்னு பாருங்கள். வேப்பிலை பொடி இருக்குது பார்த்தீங்களா, எல்லா ஆயுர்வேத கடைகள்லையும் கிடைக்கும். அந்த மாதிரி வேப்பிலை பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுங்க. வேப்பிலை பொடி உங் உங்ககிட்ட இல்லைன்னா வேப்ப இலை உங்ககிட்ட இருந்ததுன்னா அது கொழுந்தா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலலாம் போட்டு கொதிக்க வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே வந்து
போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க.
இல்லை பொடுகு பேன் எல்லாம் இருக்கும் பாருங்களேன், அந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இதில் ஊற்றிக்கிறதுக்கு வசதியாக இந்த மாதிரி மூடி இருக்கிற மாதிரி பாட்டில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்ல, அப்படியே வெளியிலேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து என்னுடைய முடி பாருங்களேன், அடர்த்தியே இல்லாமல் இருக்குது. இந்த முன்னேற்றிலாம் பாருங்களேன், முடியெல்லாம் இல்லாமல் இருக்குது. ப்ரிப்பேர் பண்ண பார்த்தீங்களா ஷாம்பு, அதை வந்து இன்னையிலேருந்து தான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். வீக்லி ட்வைஸ் போட்டுட்டு ஒன் மந்த்து கழித்து நான் திருப்பி காட்டுறேன் எவ்வளோ முடி வந்து உங்களுக்கு வளர்ந்துருக்குது. இந்த முன்னேற்றிலலாம் இல்லாத முடியெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து இருக்கும். இந்த ம தலையே அப்படியே தெரியுது பாருங்களேன், மண்டை அப்படியே தெரியுது பாருங்களேன், அதெல்லாம் கொஞ்சம் அடர்த்தி ஆகியிருக்கும். அது வந்து நான் லைவில் காட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை ஒன் மந்த்து கழித்து தான் நான் போட போகிறேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான்
ஷாம்பு யூஸ் பண்ணி ஒன்றரை மாதம் ஆகுது. பாருங்களேன், தின்னாக இருந்த முடி கொஞ்சம் லேசாக திக்காக இருக்குது. பார்த்தீங்களா, லைவ்லே பாருங்கள்.
உதிராமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து நல்லா வளரும் முடி. அதே மாதிரி ஸ்ப்ளிட் ஆகும் பாருங்களேன் முடிக்கு அடியில், அது கூட உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இப்போ வந்து எனக்கு ரொம்ப கண்ட்ரோல் ஆகியிருக்கு. அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி ஒன்றரை மாதத்தில் எனக்கு எவ்வளவோ கண்ட்ரோல் ஆகிருக்கு பாருங்கள் நல்லா.
நான் மூணு மாதம் டார்கெட் வச்சேன். அடுத்த ஒரு மாதம் கழித்து, அதாவது ரெண்டரை மாதம் கழித்து திருப்பி நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். இப்போ வந்து முன்னேற்றிலெல்லாம் சின்ன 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 முடிங்க வளர்ந்துருக்குது பாருங்களேன். அதனால தான் இந்த ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டரை மாதத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல பலன் தெரியும். முடி உதிர்தல் சுத்தமாக நின்று உங்களுக்கு வந்து முடி வந்து வளர ஆரம்பிக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து லைவ் வீடியோ போட்டிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் மூணு மாதமாக இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.